என்ன கட்ட பஞ்சாயத்து கட்சி தலைவரே, பழைய ஃபார்முக்கு வந்துட்டீங்க போல இருக்கு. என்ன வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் எங்கே விற்று போட்டு மதுரைக்கு வந்தீங்கன்னு தெரியல. இல்லை எங்காவது அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்களான்னு தெரியல. அநேகமாக அறிவாலயத்தில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாங்க தலைவரே, நீங்கள் தானே சொன்னீங்க விநாயகரும் முருகனும் அண்ணன் தம்பின்னு சொல்கிறாங்க. விநாயகர் வடநாட்டு கடவுள், தமிழர்களுடைய கடவுளாக முருகரை பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலும் கூட அதுலேயும் சனாதனம் இருக்குது, அதனால முருகனையும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் தானே தலைவரை சொன்னீங்க. அப்புறம் என்ன டேஸுக்கு தலைவரை மதுரையில் வந்து அவ்வளோ பெரிய வேலை கையில் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தீங்க? உடனே டேஸ்ன்னு சொன்னால் கட்ட பஞ்சாயத்து கட்சியை சேர்ந்தவங்களா தவறு எடுத்துக்காதீங்க. உண்மையாலுமே நான் 2 மணி நேரம் இந்த தலைவருக்கு ஒரு மரியாதையான வார்த்தையை அந்த இடத்துல போடணும்னு யோசிச்சு பார்த்தேன். உச்சபட்சமான மரியாதையான வார்த்தை எனக்கு கிடைக்கல. அதனால அந்த இடத்துல டேஸ்ன்னு போட்டேன். யாராவது தவறான வார்த்தையை அந்த டேஸில் பொருத்திக்கிட்டு என் மேலே கோவப்பட்டால் நான் பொறுப்பல்ல. இதைத்தான் தலைவரை எங்கள் ராமகோபாலன்ஜி அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டார். இந்துக்கள் எல்லாம் ஒன்று சேர ஆரம்பிச்சுட்டா ஸ்டாலினும் காவடி எடுப்பார், கனிமொழியும் காவடி எடுப்பார், கருணாநிதியும் காவடி எடுப்பாங்க, முருகனுக்கு மாலை போட்டு பாத யாத்திரை கூட போவாங்கன்னு அன்னைக்கே எங்கள் ராமகோபாலன்ஜி சொல்லிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு ராமசீனிவாசன் பேராசிரியர் அவர் சொன்ன மாதிரி, அண்ணாமலை அவர்கள் சொன்ன மாதிரி இந்துக்கள் ஒன்றுபட்டுட்டாங்க. மதுரையில் இனி இந்துக்கள்கிட்ட நடிச்சு தான் ஆகணுங்கிறதுக்காகத்தானே நீங்கள் அந்த வேலை கையில் எடுத்தீங்க. நீ உண்மையாலுமே சனாதனத்தை ஒழிப்ப, இந்து மதத்து மேலே நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல தலைவராக, அப்படிங்கிற ஒரு தலைவராக, அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையாக ஒரு பக்கம்னு ஒரு பக்கம் நிற்கிற தலைவராக இருந்தால் வேலை கையில் எடுத்திருக்க கூடாது. அப்போ ஓட்டு பிச்சைக்காகத்தானே இந்துக்கள் மனசு மாறிட்டாங்க, நம்மளுக்கு ஓட்டு கிடைக்காதுங்கிற ஓட்டு பிச்சைக்காக தானே எடுத்தீங்க. அப்புறம் இந்த நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, வீர சாம்பவர் குல பறையர் சமுதாயம் எல்லாம் இவர் பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமுதாய மக்கள் எல்லாம் யாரும் இவர் பின்னாடி கிடையாது. இவர் பின்னாடி இருக்கிறதுல யாரு? கட்ட பஞ்சாயத்து பண்றவன், கொலை பண்றவன், கொள்ளை அடிக்கிறவன், இப்படித்தான் இருக்காங்க. இது நான் ஏதோ சும்மா சொல்லலை. இப்போ நிறைய அரசியல் அதை பொது வாழ்க்கைகளில் நிறைய வழக்கு வாங்குவாங்க. ஆனால் அதிகபட்சமான இந்த கட்சியை சேர்ந்தவங்களுடைய வழக்குகள் எடுத்து பாருங்க. வழிப்பறி பண்ணினது, கொள்ளை அடிச்சது, கட்ட பஞ்சாயத்து பண்ணினது, இந்த மாதிரி வழக்குகள் அதிகமாக இருக்குது. அதனால பறையர் சமுதாய மக்கள் அவங்க இவர் பின்னாடி இல்லை. 80% முஸ்லீமாகவும் 80% கிறிஸ்தவனாக மாறின அடியாட்கள் தான் இவர் பின்னாடி இருக்கிறாங்க. இன்னைக்கு அதே பறையர் சமுதாய மக்கள் ஒரு நாளைக்கு இந்த கட்சியும் கட்சி தலைவரையும் ஓட ஓட துரத்தி துரத்தி அடிக்க போறாங்க. பின்னங்கால் பிடரில் அடிக்கிற அளவுக்கு இந்த கட்சியினுடைய தொண்டர்களும் இந்த ரவுடிகளும் இந்த கட்சி தலைவர் ஓடத்தான் போறாரு. விரைவில் தமிழ்நாட்டில் நல்ல மாற்றம் வரும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.